வாழ்வும் வழிபாடும் என்ற பகுதியிலே சிவபெருமான் கோயிலிலே கோஷ்டம் என்று சொல்லக்கூடிய மூலஸ்தானம் அப்படின்னு உள்ளம் பெருங்கோயில்னு சொல்லுவார். பெருங்கோயிலில் மூலஸ்தானம். மூலஸ்தானம்னா ஒரு கோயிலுடைய நடு மையமான பகுதியில், நடுவான பகுதியில் எந்த ஒரு தேவதை பிரதானமாக இருக்கோ அதுக்கு மூலஸ்தானம்னு பேர். சைவம் சார்ந்த கோயில்களில் மூலத்தில் சிவலிங்க பெருமான் எழுந்தருளி இருப்பார். அவருடைய கோயிலில் மூலஸ்தானத்து சுவர் நான்கு பற்ற சுவர்களில் பார்த்திங்கன்னா முழுவதும் மூடி இருப்பார்கள். ஒரு பக்கம்தான் திறந்திருக்கும். அதில் கோஷ்டம் என்று சொல்லக்கூடிய பிறைகளில் எழுந்தருளி இருக்கக்கூடிய தேவதைகளை பற்றி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அந்த வகையில் இன்றைக்கி சுவாமி அபிஷேக ஜலம்லாம் இருக்கும் இல்லையோ, அந்த ஜலமெல்லாம் வெளியில் போகிற ஒரு பகுதிக்கு கோமுகம்னு பேர். அபிஷேக ஜலம்லாம் வெளியில் போகும். அந்த ஜலத்துக்கு நேராக மேலே ஒரு சின்ன பிறை இருக்கும். அந்த பிறையில் பிரம்மா எழுந்தருளி இருப்பார். பிரம்மம் அப்படிங்கிற வார்த்தை இருக்கும் இல்லையோ, அதுக்கே பெரியது அப்படின்னு அர்த்தம். பிருக் அப்படிங்கிற தாத்துலேருந்து வந்து பிருக்குன்னா பெரியதுன்னு அர்த்தம். தஞ்சாவூரில் ராஜராஜ சோழன் கட்டின கோயிலுக்கே பிருகதீஸ்வரர்னு பேர், பெரியதுன்னு அர்த்தம். பெரியது கேட்கின் வரிவடி வேலோய் பெரிது பெரிது புவனம் பெரிது அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு பெரிய புவனமானது பெரிது. அந்த பெரிய உலகத்தை படைப்பதனாலே பிரம்மன் பெரியவன் என்று கூறப்பட்டார். புவனமோ நான்முகன் படைப்பு அப்படின்னு சொல்லுவார். அதனால் இந்த உலகத்தை படைத்தல் என்கிற செயல், இப்போ சைவ சித்தாந்தத்தின் வழி இந்த உலகமானது உள்பொருள், எப்பொழுதுமே இருக்குது, அதை யாரும் படைக்கலை. பிரம்மா படைத்தான், ருத்ரன் அழித்தான், விஷ்ணு காத்தான்லாம் ஆகமங்கள் சொல்கிறதே, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, மானுடர்களுக்கு, அதாவது உயிரினங்களுக்கு, ஆபிரம்ம கீட ஜனனேன்னு சொல்கிற மாதிரி புழுவில் ஆரம்பித்து இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கிற பிரம்மா வரைக்கும் அவர்களுடைய யாக்கை, அந்த யாக்கையை படைக்கிற வேலையை யார் செய்கிறார் என்று சொன்னால் பிரம்மா தான் செய்கிறார். ஆன்மாக்களுக்கான யாக்கையை அமைத்து தருகின்ற தொழிலை கொண்டவர் பிரம்மா அப்படின்னு சைவம் பிரம்மாவை பற்றி சொல்கிறது. அந்த பிரம்மாவானவர் தோற்றத்தின் வாயிலாக நான்கு முகத்தோடு கூடியவராக இருப்பார். ஒவ்வொரு முகத்திலிருந்தும் ஒரு வேதம் தோன்றியதாக சாத்திரங்கள் சொல்லுகிறது. ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களும் அவருக்கு முகமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வேத பிரம்மா வேற, பைரவருடைய திருவிளையாடலில் வரக்கூடிய பிரஜாபதி என்று சொல்லக்கூடிய பிரம்மா வேறு. நிறைய பிரம்மா இருக்கா, சாஸ்திரங்கள்லாம் நிறைய இடத்துல சொல்லியிருக்கா பிரம்மாவை பற்றி. பிரம்மா கீழ் நோக்கிய உலகங்களுக்கு தலைவனாக சொல்லப்பட்டிருக்கிறது ஒரு நோக்கில், விஷ்ணுவை மேல் நோக்குவதற்கு தலைவனாக திசை காவலர்கள்னு சொல்கிறோம். 8 பக்கமும் மகாதிசைன்னு சொல்கிறது கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு, அந்தர் திசைன்னு சொல்கிறது வடகிழக்கு வடமேற்கு தென்கிழக்கு தென்மேற்கு. அதுமாரி மேல் நோக்கி கீழ் நோக்கி. அதில் பார்த்திங்கன்னா இந்த கீழ் நோக்கு மேல் நோக்கு அப்படின்னா இந்த மேல் நோக்கி செல்லுகிற தன்மையை பிரம்மாவை சொல்கிறா. மேல் நோக்கி காவல், விஷ்ணு கீழ் நோக்கி காவல். இந்த 10 பேரையுமே நாங்கள் பலிபீடத்தில் ஆராதனை பண்ணி பூஜை பண்ணணும்னு சொல்லியிருக்கு. பஞ்சமாவரணம்னு சொல்லி இறைவனை சூழ்ந்திருக்கக்கூடிய 5 நிலையிலே அமைந்திருக்கக்கூடிய தேவதைகள். அதில் பிரம்மாவும் விஷ்ணுவும் வருவா. அது மாதிரி பிரம்மாவானவர் மேல் நோக்கி இருக்கக்கூடிய அனைத்து தன்மையை கொண்ட வஸ்துக்களுக்கும் அவர் தான் பிரதான தேவதையாக சொல்லப்படுறது. அந்த வகையில் பார்த்திங்கன்னா ஒரு இயல்பாகவே நெருப்பு மேல் நோக்கி தான் இருக்கும், தண்ணி கீழ் நோக்கி தான் இருக்கும். நெருப்பை தலைகீழாக பிடிச்சா கூட, தீவிட்டியை தலைகீழாக பிடிச்சா கூட சுடர் மேல் நோக்கி தான் எரியும். அதனால் மேல் நோக்கி இருக்கக்கூடிய தன்மையை சொல்லக்கூடியதாக இந்த பிரம்மாவை சொல்லுவார். இந்த பிரம்மாவானவர் 4 முகத்தினாலும் 4 வேதத்தை சொன்னார். அந்த வேதம் என்ன சொல்கிறது அப்படின்னா யஜ்ஞங்களை பண்ண சொல்கிறது. யஜ்ஞம் என்பது யாகம். தேவதா உத்தேசேன தியாகா யாகா. எந்த ஒரு பொருளானது தேவதையை உத்தேசித்து இழக்கப்படுகிறதோ, நெருப்பிலே இட்டு இழக்கப்படுகிறதோ அதற்கு யாகம்னு பேர். சரி, அப்படிலாம் கொடுக்கறதுனால நமக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்டால், நம்ம ஒரு உதாரணம் சொல்கிறோம் பாருங்கள். ஒரு ஆற்றுல பழைய புடவை, பழைய பட்டு புடவை கிழிஞ்சிருந்தால் அதெல்லாம் வாங்கிப்பா. அதை வாங்கிட்டு அதுக்கு பதிலாக பொருளாக அவ கொடுத்துட்றா. அது மாதிரி குப்பையெல்லாம் எடுத்துன்னு போகிறா. அந்த குப்பையை கொண்டு வந்து ஒன்றா சேர்த்து அது வயலுக்கு எருவாயிடுறது. அப்போ நமக்கு தேவையில்லைங்கிற பொருள் இன்னொருத்தருக்கு தேவை உள்ளதுன்னு ஆறுது. அந்த மாதிரி இந்த யாகத்தின் வாயிலாக எல்லா விதமான பாவங்களும் அழிக்கப்படுகிறது. அக்னியானவன் அவனுக்கு உணவே இல்லை, சார்ந்ததன் வண்ணமாம். அக்னி ஒரு பொருளை சார்ந்தே தான் இருப்பான், சுதந்திரமாக ஆகாசத்தில் இருக்க மாட்டான். அப்படி சார்ந்து இருக்கிறதுக்கு ஒரு தீயானது எப்படி ஒரு பொருள், அதாவது விறகை சார்ந்து இருக்கோ அதை மாதிரி இந்த உலகமானது யஜ்ஞத்தை சார்ந்து இருக்கிறது அப்படின்னு வேதம் சொல்கிறது. அப்போ அந்த யஜ்ஞத்தில் எல்லா பாவத்தையும் நம்ம போட்டு எரிச்சிடலாம். எல்லா பாவத்தையும் அந்த பாவத்தை வாங்கிக்கும். அந்த பாவத்தை வாங்கிக்கக்கூடிய தன்மை அந்த யஜ்ஞத்துக்கு இருக்குது. சரி, அதை வாங்கிக்கிறதுனால என்ன பிரயோஜனம்? நமக்கு புண்ணியத்தை திருப்பி கொடுக்கும்.
புண்ணியமாக பலனாக நமக்கு திருப்பி கொடுக்கும். அதனால் எல்லா பாவ நிவர்த்தியையும் செய்யக்கூடியவர் பிரம்மா. அவரை வணங்கினால் சமஸ்த பாவங்களுக்கும் அழிவு ஏற்படும். இந்த பாவம்தான் மனிதனை சுகங்களை அனுபவிக்க முடியாது செய்கிற ஒரு தடைக்கற்களாக இருப்பது. அந்த தடைக்கற்களை அழித்து விடுவது இந்த பிரம்மாவனுடைய செயலாக சைவத்தின் நோக்கிலே சொல்லப்படுகிறது. அதனால் அந்த பிரம்மாவை கும்பிட்றதுங்கிறது பாவத்தை நிவர்த்தியாகும். சமஸ்த துரிதக்ஷயத்வாரான்னு சங்கல்பத்தில் சொல்லுவாள். அந்த பிரம்மாவை வணங்கி நாம் பாவ நிவர்த்தி பெறுவோமாக.